அரசியல்ங்கிறது தளமாறி போனதா நாங்க பார்க்குறோம். திமுக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி நீங்க இவ்வளவு கேவலமான அரசியலை முன்னெடுத்து போறீங்கன்னா தலித் இளைஞர்கள், தலித் மக்கள் உங்கள் நீங்க இப்படியே மௌனமா இருந்தீங்கன்னா நடக்கலாம். மேபி இலங்கையில என் இனத்தை அழித்த துரோகி திமுகன்னு சொன்னீங்கல்ல, இந்த தமிழ்நாட்டுல கடந்த நான்கரை வருடங்களாக முதலமைச்சருக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த சமுதாயத்துல உங்களை சுத்தி நடக்கிற அக்கிரம அநியாயங்களை பத்தி கேள்வி கேட்கணும்னு தோணுதா? யாருக்கிட்ட கேட்பீங்க? இந்த கேள்வியை எங்களுடைய Young Thatha யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய குரலா நான் இருக்கேன். நான் உங்கள் Young Thatha. வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் கேள்வி, தற்போதைய தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை நடக்குதா நீங்க கேட்டிருக்கீங்க. இதுக்கு சில டேட்டாஸ் இருக்கு, நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னையில் நடந்த ஏ ஆர் ரஹ்மானோட கான்சர்ட் நடக்குது. அதுல நம்மளுடைய முதலமைச்சருடைய வண்டி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சரோட வண்டி ஒரு கூட்ட நெரிசல்ல இருபத்தி ரெண்டு நிமிடம் சிக்கி இருக்குன்னா இது யாருடைய குறை? அதாவது உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அந்த நேரத்துல? நம்மளுடைய முதலமைச்சருக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண மக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. அதுக்கு பிறகு சவுக்கு சங்கர்னு ஒன்று ஜேர்னலிஸ்ட் இருக்காரு. அவங்க வீட்டில் வந்து ஒரு மலம் வீசுற மலம் வீசுற ஒரு பிரச்சனை நடக்குது, மலம் வீசப்படுது. அதுல சிபிசிஐடியால தேடப்படுற ஒரு குற்றவாளியான ஜெயராமன் என்ற ஒரு நபர் நம்ம முதலமைச்சர் வீட்டில் போய் முதலமைச்சரோட டீ சாப்பிட்றாருங்க. அப்பனா இந்த உளவுத்துறை அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? TamilNadu அரசின் கீழ் இருக்கிற சிபிசிஐடியால தேடப்படுற ஒரு குற்றவாளி நம்ம சிஎம் முதலமைச்சரோட டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு இந்த சாட்டை துரைமுருகன் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களையும் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தியும் நிறைய அவதூறுகளும் ஆபாசமா பேசுறதா அவர் மேல ஒரு வழக்கு தொடருது. அதுக்கு வந்து அவர் ஒரு ஜெயிலுமே இருந்தாலும் ஒரு சிக்ஸ் மந்த். அப்படிப்பட்ட அந்த துரைமுருகன் முதல நம்ம முதலமைச்சரை நேரடியா மீட் பண்ணி சி நம்ம சீமானோட மீட் பண்ணி அவரோட டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு முதலமைச்சரை திட்டின அவதூறா பேசின ஒரு குற்றவாளியோட நம்ம முதலமைச்சர் உட்காந்து டீ சாப்பிட்றாரு. இந்த மிஸ்மேட்ச் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர். அப்போ நம்மளுடைய முதலமைச்சருக்கே இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு மட்டும் இல்லை, சாதாரண மக்களுக்கு இன்னைக்கு என்னென்ன துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு டேட்டா இருக்கு. அந்த டேட்டாவை பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது திமுக ஆட்சி ஆரம்பிக்கிற ஆரம்பிச்ச அந்த காலகட்டங்கள்ல ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு கொலைகள் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கொலைகள் நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டில். பார்த்தீங்கன்னா அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மர்டர்ஸ் பதிவாயிருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு மர்டர்ஸ் பதிவாயிருக்கு. இந்த டேட்டாவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு கொலைகள் நடந்திருக்கு இந்த திமுக பேர்ல. அதுக்கு பிறகு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் இந்த DMK ஆட்சி ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல நானூத்தி இருபத்தி ரெண்டு ரேப் கேசஸ் நம்ம ரிஜிஸ்டர் ஆயிருக்கு நம்ம TamilNadu அந்த காவல்துறையின் கீழே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நானூத்தி இருபத்தி ஒரு ரேப் கேசஸ் ஆட் ஆயிருக்கு இதே திமுக பேரில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நானூத்தி ஆறு ரேப் கேசஸ் பதிவாயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நானூத்தி எழுபத்தி ஒரு ரேப் கேசஸ் பதிவாயிருக்கு. ஒட்டு மொத்தம் இந்த நாளைய வருடங்கள்ல ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரேப் கேசஸ் பதிவாயிருக்கு இந்த திமுக பீரியட்ல. இது போக பதினேழு வயசுக்கு கீழ் உள்ள பெண்களுக்கு, மாணவிகளுக்கு, படிக்கிற பொண்ணுங்களுக்கு இந்த போக்சோ ஆக்ட் கீழே கைது செய்யப்பட்ட பதிவான வழக்குகள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் கே கேஸும் பதிவாயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கேஸ் பதிவாயிருக்கு. ஆக மொத்தத்துல இந்த தமிழ்நாட்டுல கடந்த நான்கரை வருடங்களாக முதலமைச்சருக்கும் பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த நான்கரை வருடங்களாக இந்த ஆட்சி எந்த மாதிரியான சூழ்நிலையில எட்டியிருக்கு? இப்ப இது இந்த வருடம் மட்டும் கிடையாது, போன ஆட்சியிலையும் அதுக்கு போன ஆட்சியிலும் இதே நடந்திருக்கு. வரப்போற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பிறகு இது நடக்கும். இந்த இஷ்யூஸ் வந்து நார்மலைஸ் செய்யப்படுகிறது. ஜெர்னலிஸ்ட் பண்றாங்க. யாருன்னா மீடியா பீப்புள், மக்கள் மக்கள் தங்களே தங்களை நார்மலைஸ் பண்றாங்க. இது அங்க நடந்துச்சுங்க, இது சென்னையில் நடக்குது. கொலை தானே, பேப்பர்ல பார்ப்போம், இது கொலையா, மொபைல் பார்ப்போம், ஆ சரி இங்கே சென்னையில் ஒரு மர்டரா, மதுரையில் ஒரு மர்டரு, இங்கே ஒரு வந்து ஆணவ கொலை, இப்படின்னு தங்களை தங்களே நார்மலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் போடும், யூபிக்கு போங்க, பீகாருக்கு போங்க, அங்கே போங்க, அங்கே அவ்வளோ கொலை நடக்குது, TamilNadu எவ்வளோ தாங்க அவ்வளோ நடக்குது, அங்கே பத்து ஒரு மாசத்துக்கு பத்து பெண்களை ரேப் பண்ணுறாங்க, இங்கே மூணு ரேப்பு தான் நடந்திருக்குன்னு அந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக மீடியா பீப்புள்ஸ் மற்ற எல்லா கூட்டமும் ஒரு கேங்கே இதை வந்து மறைச்சி இன்னைக்கு TamilNadu நார்மலாக இருக்கு, நார்மலைஸ் பண்ணப்பட்டுச்சு.
இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மிக மோசமாக பாதுகாப்பாக இல்லாத மாநிலமாக TamilNadu மாறிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் நீங்க கேட்ட கேள்விக்கு TamilNadu பாதுகாப்பா இருக்கா, அசாதாரண சூழல் நிலவிலையா நிலவுதான் கேட்டீங்கன்னா நான் நான் சொன்ன ஆன்சரை வச்சு நீங்களே முடிவு பண்ணிடுங்க. நம்மளுடைய TamilNadu நார்மலைஸா இருக்கா, பாதுகாப்பா இருக்கா? இங்க முதலமைச்சருக்கும் பாதுகாப்பு இல்லை, தனி மனிதனுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. மோசமான TamilNadu ஆ மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது VCK thirumavalavan தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயதுல தன்னுடைய விடுதலை சிறுத்தைகள் என்ற அமைப்பை தொடங்கினாரு. அதுக்கு பிறகு அதை கட்சியாக உருவெடுத்தார். இன்னைக்கு வந்து தேர்தல் எலெக்ஷன் இருக்கு. இத்தனை காலங்களாக அவருடைய அரசியலில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. தா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின சமுதாய மக்களுக்காகவும் அவர் மேற்கொண்ட போராட்டங்கள் பல. ஆனா இதெல்லாம் நடந்த பிறகு தற்போதைய இந்த சூழ்நிலையில, அதாவது விஜயின் வருகைக்கு பிறகு அவருடைய மாற்றம் அதிபயங்கர மாற்றமா இருக்கு. அதுக்கு இல்லாம கடந்த நான்கு வருடங்களாக திமுக ஆட்சியில திமுக ஆட்சியின் ஒரு அங்கமாக இருக்கிற thirumavalavan இந்த பீரியட்ல தலித் மக்களுக்கு எதிராக நடைபெற்ற குற்றங்கள், இதற்கு thirumavalavan என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது ஒரு டேட்டா இருக்கு. அதாவது வந்து திருவண்ணாமலையில ஒரு தலித் விவசாயி தான் விதைச்ச ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மே ரெண்டரை லட்சம் மதிப்பான ஒரு விவசாய நிலத்துல ட்ரோன் வச்சு தர சில ஆதிக்க சாதியினர் அந்த இடத்துல வந்து கெமிக்கலை போட்டு அந்த அந்த வயலையே நாசம் பண்ணிட்டாங்க. சிவகங்கையில ஐயாசாமி என்ற ஒரு இளைஞர் புல்லட் ஓட்டுனதுனால அவருடைய ரெண்டு கைகளும் வெட்டப்பட்டது. அதற்கு thirumavalavan ஒரு காட்டமா ஒரு அறிக்கை ஒன்று விட்டாரு. இங்கே ஒரு பத்து பேர் அழைச்சிட்டு புல்லட்ல வந்து டு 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 டுன்னு ஒரு புல்லட்டை வச்சு ஓட்டி தன்னுடைய எதிர்ப்பை காமிச்சாரு. அதற்கு பிறகு அதோட அரசு அதோட முன்னெடுப்பு என்ன? இதற்கு தங்களுடைய thirumavalavan அரசியல் முன்னெடுப்பு என்ன? காட்டமா ஒரு அறிக்கை, அதுக்கு பிறகு ஒரு சின்ன அடையாள போராட்டம். இந்த திருவண்ணாமலை போராட்டத்தில் அது கூட கிடையாது. அதற்கு பிறகு நாங்குநேரியில சின்னத்துறை என்ற ஒரு பள்ளி படிக்கிற மாணவர் அதே அதே வயசுல உள்ள சில ஆதிக்க சமூகத்தில மாணவர்களால கடுமையாக தாக்கப்பட்டார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு thirumavalavan முன்னெடுப்பு என்ன? இன்னைக்கு வரைக்கும் தலித்து சமுதாயத்தினர் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக நீங்க என்ன சார் செஞ்சீங்க? கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஆறு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துச்சு. அதுல எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து தலித் சமூகத்தினர். அங்கதான் அவங்க தான் இறந்து போனாங்க. அதுக்கு உங்களுடைய அரசியல் முன்னெடுப்பு என்ன? நீங்க சார் வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனீங்க, நாங்களும் பார்த்தோம். மது ஒழிப்பு மாநாட்டுல நீங்க மாநில அரசை எதிர்த்து ஒரு மாநாடு நடத்துறீங்க. அதுல மாநில அரசோட பிரதிநிதிகளை நீங்க எப்படி உட்கார வச்சிருப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த இந்தியாவிலேயே மது மதுங்கிறது வந்து மாநில மாநில ஆட்சியின் கீழே இருக்கு. நீங்க மத்திய அரசு எதிர்த்து கேள்வி கேட்குறீங்க, இந்திய அளவுல நீங்க வந்து மது ஒழிப்பை பண்ணணும்னு. சார், இது கேவலமான அரசியலை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். இந்த மக்களுக்கு தெரியுது நீங்க எப்படிப்பட்ட அரசியல் பண்ணீங்கன்னு. இந்த காலகட்டங்களில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, நீங்க அகமா யானது பிறகு உங்களுடைய அரசியலுங்கிறது தளமாறி போனதா நாங்க பார்க்குறோம். திமுக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி நீங்க தி திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையை தான் சார் பாக்குறீங்க.
தலித் மக்கள், அதாவது நீங்க தலித் மக்களோட பிரதிநிதியாக தான் எங்க எங்களுக்கு நீங்க அறிமுகமானீங்க. இன்னைக்கு தலித் மக்களுக்கு அந்த இந்த ஆட்சியில நான்கு நான்கரை வருட ஆட்சியில தலித் மக்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து நீங்க என்ன அரசியல் முன்னெடுப்பு பண்ணீங்க சார்? நீங்க போராடுற இடத்துல இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. thirumavalavan VCK கட்சிங்கிறது போராடுற இடத்துல இல்ல. நீங்க ஆட்சியில வந்து ஒரு அங்கமா இருக்கிறீங்க. உங்களுடைய நீங்க கூட்டணி இருக்கிற ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்குன்னு நீங்க அவர்கிட்ட பேசி பெற்று கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க. நீங்க போராடுற இடத்துல இல்லைங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடுங்க. இதுக்கு பிறகு தலித்துகளுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளுக்கு போய் போராடாதீங்க, அறிக்கை விடாதீங்க. நேரடியாக முதலமைச்சரை சந்திச்சு இந்த விஷயத்தை இப்படி நடந்திருக்கு, இதுக்கான பலனை கொண்டு வாங்க. நீங்க நடந்த இந்த இத்தனை போராட்டங்களை பண்ணி என்ன நடந்துச்சு, என்ன அரசியல் முன்னேற்றம் நடந்துச்சுன்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. அதனால thirumavalavan உடைய அரசியல் எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. அதாவது இந்த தலித் மக்களுக்கு சாய்ஸ் இருக்கு, நீங்க இல்லைன்னா வேற ஆள் போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு vijay வந்திருக்கிறாரு, இதெல்லாம் எத்தனையோ தலித் சமுதாயத்தை மக கட்சியினர் ஆரம்பிச்சிருக்கேன், அவங்க பக்கம் போயிடுவாங்க. சார் உங்களுக்கு தான் சார் சாய்ஸ் இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு தான் சாய்ஸ் இல்லை. நீங்க அந்த மக்கள் உங்களை நம்பி இல்லை, நீங்க தான் அந்த மக்கள் நம்பி இருக்கிறீங்க. அந்த மக்களுக்காக தான் நீங்க போராடுறது வந்தீங்க. இன்னைக்கு நீங்க திமுக மொத்தத்தையும் அடமானம் வச்சுட்டு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க சார். தலித் மக்களின் நலனை அடமானம் வைத்து ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு நீங்க இந்த ஆட்சி நடத்துறீங்கன்னா அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லை. அந்த மக்கள் வேற ஒரு ஒரு தலைவரை தேடி போயிடுவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல zero point nine eight percentage வாக்கு விகிதம் வச்சிருந்த நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறைந்தபட்சம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரதே பெரிய விஷயம். ஏனென்றால் zero point four percentage of the people Vijay பக்கம் போயிட்டாங்க. அந்த இளைஞர்கள் vijay பக்கம் போய் vijay பக்கம் நகர்ந்திருக்காங்க. அதற்கு என்ன காரணம்னா உங்களுடைய இளைஞர்கள் அரசியல் மையப்படுத்தலை. நீங்க சொல்லுவீங்களே தாவைக்கானர் வந்து அரசியல் மையப்படுத்தாம இருக்கிறாங்கன்னு. அப்ப உங்களுடைய இளைஞர்கள் பெரும்பாலானோர் அவங்க பக்கம் போயிட்டாங்க. அப்ப நீங்க அவங்களை அரசியல் படுத்தாம வச்சிருந்தீங்களா அப்படிங்கிற கேள்விதான் மேலோங்கி இருக்கு. அவர்கள் வேற ஒரு தலைமையை தேடி போனதற்கு ஒரே ஒரு காரணம் thirumavalavan இன் இந்த உங்களுக்கு அரசியல் பலனுக்காக நீங்க போனீங்களே, திமுக தஞ்சம் அடைஞ்சீங்களா, அதுக்கு ஒரே ஒரு காரணமாக தான் இருக்க முடியும். அதனால் உங்கள் அரசியல் சீத நேரா போகணும்னா ஏன்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களில் மெத்த படித்த ஒரு அரசியல் ஒரு ஆளுமைனா thirumavalavan அப்படிங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட thirumavalavan விஜயின் வருகைக்கு பிறகு இப்படி தடமாறி பேசுறீங்க, இவ்வளவு மோசமா பேசுறீங்க, இவ்வளவு கேவலமான அரசியலை முன்னெடுத்து போறீங்கன்னா தலித் இளைஞர்கள், தலித் மக்கள் உங்கள் பின்னாடி நிக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. வேற ஒரு அவங்களுக்கு they have a more choice, you don't have any choice. So உங்களுடைய அரசியலை நீங்க நேர்பட செயல்படுத்தணும். இந்த அரசியல் தமிழக அரசியல் களத்தில் உங்களுடைய அரசியலும் வேணுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. அதனால உங்கள் அரசியல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது கேள்வி.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு, அதாவது இந்த ஸ்டாம்பேடில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது இரங்கல். இந்த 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 ஸ்டாம்பேடுக்கு பிறகு விஜயின் அரசியல்ல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா மிகப்பெரிய பின்னடைவு தான் இந்த விஜயோட ஸ்டாம்பேடு இது. ஆனா அரசியல் மட்டத்துல அந்த கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா எந்த மக்களும் விஜயை குறை சொல்லலை. அவங்க விஜயோட செல்வாக்கு, அரசியல் செல்வாக்குங்கிறது ஒரு சதவீதம் கூட இறங்கலை அப்படின்னு தான் கள நிலவரம் நமக்கு சொல்லுது. இருந்த பின்னரும் விஜயை நம்பி இருந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு சின்ன ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்கு. அதற்கு என்ன காரணம்னா, இந்த ஸ்டாம்பேடுக்கு பிறகு விஜயின் நடவடிக்கையும் தாவேக்காவினரின் நடவடிக்கையும் தான் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்குமே சரி, அந்த ஸ்டாம்பேட் நடக்கிற முத நாளைக்கு முன்னாடி இருந்த அதே விஜயின் செல்வாக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனா அவங்க மத்தியில் ஒரு சோர்வு இருக்கு. இன்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் அதே நபர்கள் இன்னைக்கு விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா அந்த சோர்வுக்கு என்ன காரணம், அதை எப்படி இந்த தவெக தீர்க்க போகிறது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய இருக்கு. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயின் அறியாமை. ஆக அங்க சதி நடந்துச்சு, அவங்க ஆட்கள் உள்ள வந்துட்டாங்க, vijay மேல செருப்படி செருப்பு விட்டு வீசுறது, அங்க யார் vijay ரசிகர்கள் செருப்பு விட்டு விட்டு வீச காரணம் இல்லை. தான் ரசித்த ஒரு ரசிக ஒரு கலைஞன் மீது செருப்பு விட்டு வீசுற அளவுக்கு விஜயின் ரசிகர்கள் அவ்வளவு அவ்வளவு இதாக கிடையாது, வீச வாய்ப்பு கிடையாது. அப்ப அங்க ஏதோ ஒரு தேர்ட் பர்சன் தேர்ட் ஒரு ஒரு அங்க இருந்திருக்குன்னு தான் அர்த்தம். இருந்த பின்னரும் vijay தன்னோட அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை சரியா வைக்கல. இவ்வளவு கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தை பார்த்து அவர் சந்தோஷப்படுறாரு. ஓகே, விஜயோட பவரே அந்த மக்கள் தானே, அது எனக்கு புரியுது. vijay அதை வச்சுதான் வந்தாருங்கிறதும் புரியுது. அந்த மக்களை அரசியல் படுத்தவே முடியாது. அவர்கள் ரசிகர்கள் இன்னைக்கு கிடையாது, என்னைக்குமே அவர்கள் ரசிகர்கள் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து முத முதல்ல ஒரு நடிகர் வந்தாரு, தமிழக அரசியல வந்தாரு. ஆனா அந்த ரசிகர்கள், அந்த எம்ஜிஆரை பின்பற்றிய தொண்டர்கள் கடைசி வரைக்கும் அவருக்கு ரசிகர்களாக தான் இருந்தாரு. அவங்க கடைசி வரைக்கும் ரசிகர்களாக தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது விஜயை நம்பி வந்தவங்க மட்டும் அவர்களை வந்து அரசியல் படுத்தப்படணும், அவங்க அரசியல் படுவாங்க அப்படின்லாம் கிடையாது. என்னடா இன்னைக்கு நேற்றுக்கு வரைக்கும் போன எலெக்ஷன் வரைக்கும் இந்த vijay பின்னாடி இருந்தவங்களாம் யாருக்கும் ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டவங்க தானே. அப்ப இன்னைக்கு மட்டும் திடீர்னு வந்தோன்னு vijay மேல தாவி பிடிக்கிறதும் அண்ணா அண்ணான்றா அவர்களெல்லாம் தலைவர்களாக பார்த்தார்கள். இந்த இளைஞர்கள் விஜயை அண்ணனாக பார்க்கிறார்கள். இது மிகப்பெரிய இஷ்யூ. இதை வந்து vijay எப்படி கொண்டு போறாரு, அவருடைய அரசியல் எப்படி போகுது அப்படிங்கிறது வருங்காலங்களில் தான் தெரியும். ஆனால் இன்றைய நிலையை பொறுத்த வரைக்கும் vijay இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்திருக்காங்க. தலைமறைவாக இருந்த சில தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர் இன்னைக்கு வெளில வராங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஹை கோர்ட்ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு விஜய்க்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது வந்து vijay தாவைக்கினருக்கு ஒரு முன்னெடுப்பாக இருக்கலாம். இருந்த பின்னரும் இதுக்கு பிறகும் vijay வந்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றேன், அதை யூஸ் பண்றேன்ட்டு வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க வீட்டுக்குள்ள சார் உட்காந்துருக்கணும்.
வெளியில வாங்க, அரசியல் பண்ணுங்க. சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கும்பகோணத்துல மகாமகத்துல அறுபத்தி மூணு பேர் அந்த மகாமகத்துல ஜெயலலிதா வந்ததுனால கொல்லப்பட்டார். அன்னைக்கு ஜெயலலிதா கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். கொலைகாரி என்ற பட்டத்தோடு தான் அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த அதிமுகங்கிற ஒரு இராணுவ கட்டுப்பா கட்டுப்பாடு கொண்ட ஆட்சி ஒரு கட்சியாக மேம்படுத்தி கடைசி வரைக்கும் ஆட்சியில இருந்து அவர் இருக்கும் போது கூட ஆட்சியில இருந்துட்டு தான் போனாங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, விரும்பத்தகாத சம்பவம் தான். ஆனாலும் பரவாயில்ல, இந்த சம்பவத்தை வச்சு விஜயை முடக்க நினைத்தால் கண்டிப்பாக முடியாது. அதாவது விஜயோட ஒரு ஸ்டாம்பேட்ல நாற்பத்தி ஒரு மரணங்கள் நடந்த பிறகும் இன்னைக்கும் விஜயோட செல்வாக்கு குறையலைன்னா அது மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குள்ளதான். இதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணாலும் விஜயோட செல்வாக்கு உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருவேளை விஜயை தவெக அழிக்கணும்னா அது அது தவெகவும் விஜயால மட்டும்தான் முடியும். நீங்க இப்படியே மௌனமா இருந்தீங்கன்னா நடக்கலாம் மேபி. ஆனா நீங்க வெளியில வாங்க சார், வந்து அரசியல் பண்ணுங்க சார். இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்க பின்னாடி நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கு அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம், எந்த கட்சியுமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து விஜயை வந்து முன்னெடுத்து போறாங்க, vijay பின்னாடி நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கான மரியாதையை கொடுங்க, அவங்களுக்கான அரசியலை பண்ணுங்க, வெளியில வாங்க, அரசியல் பண்ணுங்க. உங்களுடைய அரசியல் மிக வெற்றிகரமாக அமைவதற்கு எங்களுடைய சார்பாக, Young Thatha வின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாம் தமிழரின் திமுக எதிர்ப்பு குறைந்ததற்கும் டி டிவிகேவுக்கு வந்து எதிர்ப்பு அதிகரித்ததுக்கும் இதை நம்ம எப்படி சொல்றதுனே தெரில. சீமானின் அரசியலை வந்து முத முதல்ல பார்த்து தான் நான் வந்து அரசியல் வயப்பட்டேன். என்னை வந்து அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு மித்து seeman. கடந்த ஒரு vijay வருகைக்கு முன்னாடி வரைக்கும் seeman அப்படிங்கும் போது எனக்கு ஒரு ஒரு பிம்பம் இருந்துச்சு, ஒரு நல்ல நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு ஒளி தெரிகிறதே அப்படிங்கிற மாதிரி seeman தான் இருந்தார் பல லட்சம் இளைஞர்களுக்கு. அதாவது முப்பத்தி ஆறு லட்சம் இளைஞர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க கடந்த தேர்தல். அதாவது எயிட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்து இன்னைக்கு சீமானுக்கு இருக்கு. ஆனா vijay வருகைக்கு பிறகு சீமானோட அரசியல் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம், தடுமாற்றம், தடம் மாறினது அப்படிங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு லாங் பீரியடாவே இருக்கு. அதாவது வந்து மூ க முத்து இறப்புக்கு வந்து திரு seeman அவர்கள் மு க ஸ்டாலின் அதாவது TamilNadu முதலமைச்சர் போய் பார்த்தார். அதுக்கு அவர் ஒரு காரணம் சொன்னார், எங்க அப்பா இறந்ததுக்கு அவர் வந்தாருங்க, அவர் போன்ல எனக்கு நலம் விசாரிச்சார், அதுக்காக போனார்னு சொன்னாலும் மூ க முத்து செத்ததுக்கு மூ க முத்து விட்டு தானே போகணும், எதுக்கு மு க ஸ்டாலின் விட்டு போனீங்க? இந்த கேள்வி எல்லா தம்பிகளிடையும் இருக்குல்ல. இலங்கையில என் இனத்தை அழித்த கொடூரன் துரோகி திமுகன்னு சொன்னீங்கல்ல, அந்த நம் இனத்தை அழித்த ஒருத்தன் வீட்டுல சாவு வந்தா நீங்க இப்ப ஏன் சார் போனீங்க? ஒரு எதிரி வீட்டுக்கு போனீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு சார். நீங்க நீங்க முத்திரை குத்துன அந்த துரோகி வீட்டு இழவுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுடைய அரசியலை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? சரி, ஓகே, அதெல்லாம் நீங்க ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டீங்க எங்கள்கிட்ட, அதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்க, அதை கூட நாங்கள் ஏத்துக்கிறோம், தம்பிகளான நாங்கள் ஏத்துக்கிறோம்னா அன்றையிலிருந்து அந்த மு க ஸ்டாலின் அவர்களை ச சந்திச்சதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் vijay மீதான எதிர்ப்பு போட்டு போராண்டு போராண்டு போராண்டுறீங்க. எனக்கு பார்க்கவே அருவருப்பா இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாம்பி நடக்கும்போது seeman ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்படி என்ன விட்டார்னா வந்து தம்பி வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாப்புல, அவர் மட்டும் தன்னுடைய தொண்டை இருந்ததுக்கு அவர் சந்தோஷப்பட்டிருப்பாரு, வருத்தப்பட்டிருப்பார் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ வந்து இத்தனை நாள் கடிச்சிக்கிட்டு இருந்தாரு seeman, இன்னைக்கு ஒரு ஒரு சப்போர்ட் கொடுக்குறா இருக்கும்போது ஓகே, இது ஒரு நாகரிக அரசியல் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனா உங்களுக்கு கீழே உள்ள இந்த கேடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவங்கள தூண்டி விட்டீங்க சார். நீங்க நீங்க மீடியாவில் ஒரு பேச்சு பேசிட்டீங்க, கீழே ஒரு தூண்டி விட்டு அந்த ஸ்டாம்பேட் நடந்த அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் தம்பிகள் அந்த ஐடி விங் விஜயை போட்டு போராண்டு போராண்டு போராடுறீங்களே, நீங்க அம்பலப்பட்டு போய் நிக்கிறீங்க சார். உங்களை பத்தி எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது இத்தனை நாள் திமுக எதிர்ப்பு நீங்க எடுத்த போது முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வந்துச்சு, எட்டு சதவீதம் வாக்கு வந்துச்சு. அதெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? திமுகவை பிடிக்காத ஆட்கள்லாம் உங்க பின்னாடி வந்தாங்க. இன்னைக்கு திமுக எதிர்ப்புல இருந்து அப்படியே மாறி vijay எதிர்ப்பு நீங்க வந்திருக்கீங்கன்னா அப்ப நீங்க யாருன்ற கேள்வி எங்களுக்கு நார்மலா வருது சார். நானும் ஒரு காலத்துல தம்பியா இருந்தேன், நாம் தமிழர் தம்பியா இருக்கும் போது இன்னைக்கு எனக்கு இந்த கேள்வி வருது. இன்னைக்கு நான் வந்து ஜென்ரல் பர்சனா வந்துட்டேன், நான் ஒரு மீடியாவில் வந்துட்டேன்னா ஒரு நான் ஜென்ரல் பர்சன். ஆனா இந்த கேள்வி எனக்குள்ள இருக்குல்ல, தம்பிகளுடைய அந்த குரலை நான் உங்களை கேட்கிறேன். Who are you? நீங்க என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறீங்க? நாம் தமிழர், அதாவது தமிழ் தேசிய அரசியலிருந்து தளமாறி vijay எதிர்ப்பு அரசியலை நீங்க கையில் எடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திரு seeman என்ற ஒரு நபர் அம்பலப்பட்டு போய் ஒண்ணுமே அந்த கட்சி இருக்காது சார். உங்க எத்தனை வருடங்கள் இருந்தாலும் சரி, அதாவது இத்தனை காலங்கள் நீங்கள் எட்டு சதவீத வாக்கு தான் பெற்றீங்க. seeman வந்து ஆட்சி பிடிப்பாரா இல்லைன்னு தெரியல. ஆனால் அவர் முன்வைத்த அரசியல் தமிழக அரசியல்ல இன்னைக்கும் நிலை நிலைபெற்று பேசப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல. ஆனா இதுக்கு பிறகு அப்படி இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. எனக்கு தெரிந்து நாம் தமிழருக்கும் நாம் தமிழர் தம்பிகளுக்கும் நான் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன், திரு seeman அவர்களுக்கும் சேர்த்து தான் வைக்கிறேன். நீங்க உங்க இடத்துல இருந்து தடம் மாறி போயிட்டு இருக்கிறீங்க. இப்ப கூட சொல்றேன், இன்னும் எட்டு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. உங்களுடைய அந்த தடமாறின அரசியலை சி நேராக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பாதை வெற்றிக்கணியை நோக்கி போகும். ஐ மீன் நீங்க வந்து ஆட்சியை பிடிப்பீங்க, அப்ப பிடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நேற்றுக்கு வரைக்கும் vijay வருவதற்கு முன்னாடி முன்னோ முன்னோடி வரைக்கும் இருந்த seeman என்ற நபரின் பிம்பம் இன்னைக்கு உடஞ்சிருக்குல்ல, அதுலேருந்து மீட்டெடுக்கலாம். ஆக நீங்க என்ன பண்றீங்கன்னா vijay எதிர்ப்புலேருந்து உங்களுடைய அர அரசியலுக்கு வாங்க சார். நீங்க என்ன சார் அரசியல் இருக்கிறீங்க? எப்ப மைக்க நீட்டாலும் vijay அது பண்ணாரு, அணிலு குஞ்சு அது குஞ்சுன்னு நீங்க பண்ற அரசியல் எங்களுக்கு புளிச்சு போச்சு கடந்த காலங்களில். நீங்க இதுக்கு முன்னாடி பெரியாரை பத்தி பேசுறீங்க, ஓகே, அதுல அதுல ஒரு காரணம் இருக்கு, தர்க்கம் இருக்கு. பெரியார் வந்து தமிழ் தே தமிழ் தேசத்துக்கு எதிரானவர்னு சொன்னீங்க, ஓகே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டு தானே வந்தோம், இதுக்கு வந்தோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஈரோடு எலெக்ஷன்ல நீங்க வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேலே பெற்றீங்க, அதுக்கெல்லாம் என்ன காரணம் இருந்தாலும் நான் உங்களை அக்செப்ட் பண்ணி தானே உங்க தம் தம்பிகள் இருந்தாங்க. ஆனால் இந்த vijay எதிர்ப்பு அரசியல் எந்த ஒரு சாதாரண உங்கள் தம்பிகளுக்கு பிடிக்கல. அதனால இந்த வருங்காலங்களில் உங்களுடைய அரசியல் நேராக இருந்துச்சுன்னா உங்க நீங்கள் தமிழக அரசியல் நிலப்பட்டு இருக்கலாம். இதுக்கு பிறகும் நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதியை நீங்களே தீர்மானித்துக் கொள்வீங்கள்.
அதுக்கு பிறகு வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கொஷினோட நான் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தோன்ற கேள்விகள், இந்த சமுதாயத்தில் நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், இதெல்லாம் பார்த்து எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், இதை எனக்கு இது இதை யார்கிட்ட சார் கேட்கறதுன்னு தெரியலை, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு உங்களோட கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். நான் உங்கள் Young Thatha. நன்றி, வணக்கம்.